ஐயோ டேய், இன்னைக்கு எத்தனை ஒரு பகுதி போய் வந்துட்டோம்.
டேய் டேய், சரி
இன்னைக்கு நம்ம மண்ணுல யார் யார் கொடியில இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கண்ணால பார்க்கக்கூடிய நேரம் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த மதுரை மண்ணுல வாழ்ந்தாலும் இருவரும் சேர்ந்து வாழ்வோம், இறந்தாலும் இருவரும் சேர்ந்த இறப்பம் என்று சபதம் எடுத்த சத்தியம் மனதுக்கு நீதியின் ஒன்று இருக்கிறது உண்மையினா இந்த கூட்டத்துல மறைஞ்சிருக்கிற அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு எங்க?
டேய் ஆ டேய் ஓடிவா.
உன்னுடைய ஆங்காரம் எங்க? பாபாக்களா? ஹலோ டேய், இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
டேய் சரி,
இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு வா தம்பி. நாளைக்கு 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 சாமி எழுத்து முடிச்சிட போறான்.
ஹலோ டேய்
ஹலோ ஆ டேய்,
டேய்
மதுரக்கடை சந்தனமா,
டேய்
மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா,
டேய்
ஆஹா
நான் சண்டாள வெள்ளச்சாமி
வெள்ளச்சாமி
ஏய்
எனக்கு மானாமதுரை சேவை கட்டா.
மதுரக்கடை சந்தனமா,
ஏய் ஏய்
மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை
பொறுமை பொறுமை சாமி பொறுமை.
பொறுமையா பொறுமையா ஆடி வா
சந்தனமா, நான்
ஆஹா,
சாமி.
சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஒரு ரெண்டு பேரும் முன்னாடி நிக்கிறங்கப்பா, இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் முன்னாடி முன்னாடி நிக்கிறீங்களே. அட நான் தெக்கத்தி கள்ளனடா, தெக்கத்தி கள்ளனடா, நான் சண்டாள வெள்ளச்சாமி,
ஏய் ஆஹா
ஏய்
நான் தென்னாட்டி வீரனடா.
நான் தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, நான் தென்னாட்டு வீரனடா.
வெள்ளச்சாமி அட எனக்கு யானமலை ஒத்தக்கடை, யானமலை ஒத்தக்கடை, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டாம்பட்டி
ஏய் வெள்ளச்சாமி யானமலை ஒத்தக்கடை, யானமலை ஒத்தக்கடை, நான்
வாடா.
டேய்
சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
ஆஹா, நான் சக்கமட்டி எல்லையிலே,
ஏய்
ஐயா நான் சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே, அட நான் சண்டாள வெள்ளச்சாமி
டேய்
வெள்ளச்சாமி
சமத்தழகே நான் புறந்தேன்.
ஏய்
சக்கம்பட்டி எல்லையிலே,
பொறுமை பொறுமை, பின்னாடி யாருமா பிடிக்கிறது? ஆளை விட, ஆளை விட்டு, ஆளை பிடிக்காத விட்டுருமா.
சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இந்த
ஆஹா,
ஆளை பிடிக்காத விட்டு.
சண்டாள வெள்ளச்சாமி
ஆளை பிடிச்சு
ஏய்
இன்னைக்கு சமத்தலகாய் பிறந்தவன்டா.
வைக்காத விட்டு. நான் உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
ஏய் ஆஹா அடட உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே.
உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே
டேய் வா.
ஏய் இந்த சைடுல இருக்கிறாள ஒதுங்கி நில்லையா?
ஆஹா,
சமத்தலகாய் பிறந்தவன்டா.
அடடம் மதுர கடே கண்ணனுக்கு சந்தனம்மா
ஏய்
சந்தனமா சந்தனமா சந்தனமா
சந்தனம்மா அட சந்தனம்மா மானாமதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா.
மதுரை கடை எனக்கு சந்தனமா சந்தனமா மதுரை எனக்கு சேவல் கட்டா.
சந்தனமா சந்தனம்மா வெள்ளச்சாமி கள்ளனடா கள்ளடா தென்னாட்டி வெள்ளச்சாமி வீரன்னடா
கல்லேனடா கல்லேனடா கத்திதா சண்டால கல்லேனடா கல்லேனடா நாத்தி விளச்சமை வீரனடா.
கள்ளனடா கள்ளனடா. யானமலே சண்டாள ஒத்தக்கடு ஒத்தக்கடு அருகருக்கும் சண்டாள சித்தம்பட்டி
ஒத்த கடை அட ஒத்த கடை.
அண்ணாமலை சண்டால
தக்கடு அட ஒத்தக்கடு
இருக்கும் சண்டால சக்கம்பட்டி
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே சமத்தலகே வெள்ளச்சாமி பிறந்தவனம்மா.
எல்லையிலே எல்லையிலே அட சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே
சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே எல்லையிலே சமத்தலாக சண்டால பிறந்த வண்டா.
எல்லையிலே எல்லையிலே ஆவசிரம்பட்டி சண்டாள மகிழ மகிழ அட ஒய்யாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனம்மா.
சீமகிலே சீமகிலே அட முஸ்லமட்டி சண்டால சீமகிலே சீமகிலே
சீமகிலே
சீமாகிலே
ஏ சீமகிலே.
சீமகிலே
சண்டால பிறந்த வண்டா.
யானம்மாளே ஒத்த கடைகளுக்கும் அருகருக்கும் சித்தம்பட்டி
யானமாலே ஒத்த கடை உனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
அருகிருக்கும்
சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தலேகி பிறந்தவனா. கீழே விழுகக்கூடாத சாமி, பொறுமை ஆடு, இல்லைன்னா உட்கார்ந்து மண்டிக்கிட்டு ஆடு சாமி.
எந்திரி சாமி.
கீழே விழுந்தது பொண்ணுக்கு மானம் ஒன்று ஒண்ணு போயிடக்கூடாது, உயிரை விட மானம் பெருசு. சரியா அம்மா? அந்த சாலை எடுத்து கட்டி விடுமா ஆத்தா?
இந்த புலன சொந்தக்காரன் வாங்கம்மா.
இந்த எடுத்துட்டு போனீங்களா? வாம்மா,
சாலை குறுக்கு மார்க்கா மாறாப்பு போட்டு கட்டி விடு.
மாறா போட்டு கட்டி விடாத்தா.
குறுக்கு மாறாப்பு போட்டு நல்லா விரிச்சு விட்டு.
பாப்பா விட்டுருமா விட்டுருமா, தாய் விடுமா விடுமா பாப்பா,
நீ எவ்வளவுதான் பிடிச்சாலும் நிக்காது சாமி, விட்டுரு, அது பாட்டுக்கு ஆடட்டும்.
விட்டுரு விட்டுரு. சாலை போட்டு கட்டி விடியா, குறுக்க கட்டி விடியா. அப்படி
ஆ
உன்னால ஆட முடியாட்டி கூட உட்காந்து மண்டி போட்டு கூட
இந்த வெள்ளச்சாமி சக்கம்பட்டியில பிறந்தாலும்
பிறந்தாலும்
ஆடு சாமி.
எப்படி ஒரு பேரோடு வாழ்ந்தவன்,
எப்படி
எப்படி?
எப்படி ஒரு புகழ் பெற்று நான் வளர்ந்தவன் தெரியுமா?
ஏய்
எப்படி எப்படி எப்படி?
பொறுமை சாமி பொறுமை. ஐயோ சாமி பொறுத்துக்க சாமி.
தொடாத தொடாத சாமி, பொறுமையா ஆடி வாசம்.
என்னதான் இருந்தாலும் நமக்கு பாதுகாப்பு ஒண்ணு வேணுமா இல்லையா?
ஆமா நிச்சயமுங்க.
என்னய்யா
இந்த சைட்ல நிக்கிறாள் அப்படி தயவுசெய்து கொஞ்சம் ஓரமாக, கொஞ்சம் ஓரமா நின்னு தள்ளி தள்ளி அங்க பின்னாடி நிக்கிறவளா தெரியல, கொஞ்சம் கிராஸ் அப்படி நில்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் விலகி நின்னுங்க நண்பர்களே. ஏன்னா உட்கார்ந்துருக்கவங்களுக்கு மறைக்கும். கொஞ்சம் மட்டும் அப்படியே கொஞ்சம் லைன் அப்படி கிராஸ் அந்த வாட்டத்துல போடுங்க. இப்படி குறிக்க மறைச்சுக்கிட்டீங்கன்னா அங்கிட்ட உட்காந்துருக்கிறது தெரியாது, சங்கடப்படுவாங்க. கொஞ்சம் விலகி நில்லுங்க நண்பனே.
சைட்ல நிக்கிறாள் அப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. அந்த தெற்கால பக்கமா இருக்கிறாள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஆஹா,
ஆடமடைக்கு தெற்கால நிக்கிறாள் அப்படியே உட்காரு, இல்லாட்டி கீழே உட்காரு,
ஏய்
டேய்
அப்படியே உட்காரு, இல்லாட்டி சைட்ல தள்ளி இல்லையா?
ஆ
எப்படி பிறந்தேன்,
ஏய்
ஆ
எப்படி பேர் புகழ் பெற்று வாழ்ந்தவன் தெரியுமா இந்த வெள்ளச்சாமி?
எப்படி எப்படி சாமி?
எப்படி
ஆஹா,
ஆஹா
பாத்துருவான்.
டேய்
ஏய்
டேய்
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஆ
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏய்
நான் சண்டாள வெள்ளச்சாமி, நான்
வெள்ளச்சாமி,
ஏய்
ஓவியம்மா பிறந்தவனா.
நான் ஒருத்திக்கு ஒரு மகனாம், ஒருத்திக்கு ஒரு மகனான், நான் சண்டாள சாமி நான் ஓவியம்மாய் பிறந்தவன்டா.
ஆஹா, நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த நான் சண்டாளப்பாவி, நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
செம்பாய் பெற்றெடுத்த, செம்பாய் பெற்றெடுத்த கள்ளர் மகே வெள்ளைச்சாமி.
ஐயா நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி என்றெடுத்த நான் சண்டாளப்பாவி, இந்த கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
சேதுபதி ஈண்டெடுத்த, சேதுபதி ஈண்டெடுத்து ஏ கள்ளர் மகே வெள்ளைச்சாமி.
எனக்கு காடக்கொடு கக்கத்திலே, எனக்கு காடக்கொடு கக்கத்திலே, காடக்கொடு கக்கத்திலே, அட கையம்புதாம் பக்கத்திலே.
எனக்கு காடக்குடு கக்கத்திலே, எனக்கு காரக்குடு கக்கத்திலே, காரக்குடு கக்கத்திலே, எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
நான் கபுதாரி கூடெடுத்து, கபுதாரி கூடெடுத்து இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரி.
கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து கட்டழகே ஓடிவாரே.
ஓடி வாடா டேய்.
அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவி அம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா. அட ஒருத்திக்குத்தான் சண்டாள ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மாய் சண்டாள பிறந்தவனா.
ஒரு மகனா, ஒரு மகனா. நான் செம்பாகிதா சண்டாளி வெச்செடுத்த, நான் வெச்செடுத்த அந்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
அட செம்பாகிதா சண்டாளி பெற்றெடுத்த,
வெச்செடுத்து, நான் வெச்செடுத்த
சண்டாள வெள்ளைச்சாமி.
சேதுபதி, சேதுபதி வெச்செடுத்த, நன்னா வெச்செடுத்த, நான் வெச்செடுத்த அந்த கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி சண்டாள பெற்றெடுத்து,
வெச்செடுத்த, நான் வெச்செடுத்த
கள்ளர் மகே சண்டாள வெள்ளைச்சாமி.
காடக்கூடு, காடக்கூடு கக்கத்திலே, வெள்ளச்சாமி கக்கத்திலே, கக்கத்திலே, ஐயப்பூதா எனக்கு பக்கத்திலே,
கடக்குடி எனக்கு கக்கத்திலே, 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 கையம்புதா எனக்கு பக்கத்திலே.
பக்கத்திலே, பக்கத்திலே, காடக்கூடு கக்கத்திலே, ஐயப்பூதா பக்கத்திலே.
கடக்கூடு கக்கத்திலே எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
கபுதாரி கூடெடுத்து நானும் கள்ளர் மகே ஒடிவாரே. அப்படி காடக்கூடு.
ஒரு கவதாறு கட்ட நான் கையில எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ளேயே வெள்ளியமலை பார்க்க போவனே.
எடுத்துக்கிட்டு ஓஹோ.
எம்பிட்டு ஒரு குடி போதையில போவேன்.
எம்பிட்டு போதங்க?
டேய்,
ஆ?
ஏய்.
நான் எப்பேற்பட்ட குடிகார பையன் தெரியுமா?
தெரியுமுங்க.
குடகுடமா குடிக்கிறாளு.
ஹலோ, மோசமான குடிகாரன்.
ஆமா.
டேய், இதுக்கு முன்னாடி
ஏய்.
சரி.
ஒரு வாரத்துக்கு அண்ணன் தண்ணி இல்லாம நான் கிடந்துருவேன்.
ஆ.
தண்ணி.
ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் இது இல்லாம நான் இருந்ததில்லை.
ஆமா. எது இல்லாம?
சாராயம்.
சாராயம்.
இந்த வெள்ளச்சாமி உடம்புல ஓடுறதெல்லாம் ரத்தமா?
அம்பட்டு சாராயமியா?
இம்புட்டு குடியாரனா நானு?
எனக்கு தெரியும்ல.
அட கிண்ணியிலே சண்டால சாராயம்மா, எனக்கு சாராயம்மா.
ஏய். சாராயம்மா.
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 கழுத்தி மீனி எனக்கு புரியறியா?
சாராயம்மா.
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 கழுத்தி மீனு உனக்கு வருகறியா?
அட வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா, சண்டால சாராயம்மா.
சாராயம்மா.
அட சாராயம்மா.
சாராயம்மா.
அட வாழ மீனி எனக்கு வருவலடவா.
வட்டியிலே, வட்டியிலே சாராயம்மா. சாராயம்மா.
சாராயம்மா.
சாராயம்மா.
சாராயம்மா.
ஏய், வாழை மீனு உனக்கு வருவல்லடா.
நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில, சண்டால போதையில, நான் போதையில, நான் கட்டழகி வெள்ளச்சாமி தான் நடந்தா.
போதையிலே. போதையிலே. கஞ்சா குடி அடண்டா போதையிலே.
போதையில, நான் போதையில.
போதையிலே. கட்டழகே வளர்ந்த வெள்ளைச்சாமி.
ஏய், வட்டலெல்லாம் வெள்ளச்சாமி ஒரு மகட்டி, சண்டால ஒரு மகட்டி, நான் ஒரு மகட்டி, நான் வடிவழகி வெள்ளச்சாமி தான் நடந்தா.
சடால ஒரு மகட்டி, ஒரு மகட்டி, வடிவழகே வளர்ந்த வெள்ளைச்சாமி.
ஒரு மகட்டி, கிண்ணியிலே சாராயம் மகனுக்கு கழுத்து மீனோ பொறுகறியா.
கிண்ணியிலே சாராயமா உனக்கு கெளுத்தி மீனு வருகறியா?
வட்டியில சாராயம் மகனுக்கு வாழ மீனி வருவலடா. இப்படிப்பட்ட குடிகாரனா?
சரி.
எங்க மட்டும் சொன்னா போதும்.